தங்கச்சி சொல்றாங்க, நான் வந்து காஞ்சிக்கு போனாங்க, அங்க பார்த்தா வேண்டாம் பொண்ணு அப்படின்னு ஒரு பேர் இருந்துச்சுங்க. அதாவது நம்மளோட முன்னோர்கள் ஐம்பதுல இருந்து எழுபது வருடங்களுக்கு முன்னாடி எப்படி பெண்களை பேர் வச்சிருக்காங்க பாருங்க, வேண்டாம் பொண்ணு அப்படின்னு சொல்லுவாங்களாம். இது இதை மாத்துறதுக்கு ஐயா பெரியார் அவர்கள் வந்து அறிவழகி அப்படின்னு பேர் வச்சாங்க. அதாவது பொய் சொல்லலாம், அதாவது எதை எப்பயாச்சும் பொய் சொல்லலாம், ஆனா ஏக்கர் கணக்குல வாயை திறந்தா நான் பொய் தான் சொல்லுவேன் அப்படின்னு பேசுற ஒருத்தவங்கள நம்ம என்ன பண்ண முடியும்? அப்போ உங்க முகத்துல கிழிக்க தான் வேணும். என்னன்னா நீங்க சொல்ற அந்த பெயர்கள் வேண்டாம் பொண்ணு அப்படின்ற பெயர்களை நான் ஒப்பிடுறேன். என்னன்னா இந்த இங்க இருக்க அந்த நூல் ராஜராஜேஸ்வரம் அப்படின்ற நூல்ல முதுமுனைவர் குடவாயில் பாலசுவாமி எழுதிய அந்த நூல்ல முன்னூத்தி ஏழுல இருந்து பக்கம் முன்னூத்தி இருபது வரைக்கும் தஞ்சை பெரிய கோயில்ல இருக்கிற கல்வெட்டுகள்ல பெண்களின் பெயர்கள் இருக்கு. அந்த நானூறு பெண்களின் பெயர்களை அவங்க சொல்றாங்க. அதுல அழகி அப்படின்ற பெயர் இருக்கு, திரு அப்படின்ற பெண்ணின் பெயர் இருக்கு, மழலை சிலம்பு அப்படின்னு ஒரு பெண்ணின் பெயர் இருக்கு, அரிவாட்டி அப்படின்னு ஒரு பெண்ணின் பெயர் இருக்கு, உத்தம சுந்தரி அப்படின்னு ஒரு பெண்ணின் பெயர் இருக்கு, நாற்பத்தி எண்ணாயிரம் மாணிக்கம் அப்படின்னு ஒரு பெண்ணின்.